அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலக தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய வீடியோ பேராசிரியர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அவருடைய பார்வை பலன்கள், கோள்களின் பார்வை பலன்கள் என்பதை பற்றி தமிழ்நாட்டினுடைய முதல் பேராசிரியர் முதல் பேராசிரியர் என்று மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய வீடியோ நேற்று அவரது சேனலில் வெளியானது. ஒரு நாலஞ்சு அல்லக்கைகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு தன்னுடைய ஜோதிட பிரதாபங்களை எல்லாம், தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பேசக்கூடிய வீடியோ வெளியானது. இது அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்கன்னா வெளியில் தெரியாது, பிரச்சனை இல்லை. ஆனால் சமூக ஊடகமான யூடியூபில் தன்னுடைய வீர பிரதாபங்களை எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதால் ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகள் இந்த வீடியோ. கோள்களுடைய பார்வை பலன்கள் என்பது ஒரு பலனை முற்றிலுமாக மாற்றிவிடுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. கோள்களுடைய பார்வை என்பது அந்த கிரகத்தினுடைய நல்லவை அல்லது கெட்டவைகளை கொஞ்சம் கூட்டும் அல்லது குறைக்கும், முற்றிலுமாக அந்த பலன்களை மாற்றிவிடாது. பாவக பலன்கள் தான் முக்கியமாக செயல்படும் என்று தன்னுடைய அறிவுக்கு எட்டியவரை அவரும் விளக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அது முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய சொந்த கருத்தெல்லாம் இங்கே பேச முடியாது. ஒன்று, ஒரு விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல கோள்களுடைய பார்வை பலன் வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஜாதகத்தை பலன்களோடு விளக்கணும். ஒன்றுமே இல்லை, ஜாதகத்தை நீங்கள் பழைய ஜாதகத்தை கிளப்பி எடுக்க முடியல அப்படின்னா கூட பக்கத்தில் உட்காந்துருக்கிற அல்லக்கைகளுடைய ஜாதகத்திலேயாவது அந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்காங்கிறத பார்த்து பேசியிருக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, டெய்லி இந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படிங்கிற பேரில் அடிப்படையான ஜோதிட மகரிஷிகளுடைய கருத்துக்கு மாறான விஷயங்களை நாஸ்திகவாதத்தோடு இணைத்து பேசக்கூடிய அமைப்பு. ஏன்னா புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் வந்தால் எனக்கு என்ன, வரலைனா என்ன என்று கேட்கக்கூடிய அறிவாளி. போன ஜென்மத்தினுடைய பலன் தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க பிறந்திருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ பூர்வ புண்ணியானாம்னு சொல்கிறான். அது ஜோசியம் எழுதுனது, எல்லாமே ஜோசியர் எழுதுனது தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய ராசி திருஷ்டி கிரக திருஷ்டிங்கிறது வேலை செய்யாதான். ஆனால் ஃபாரினில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் இருக்கக்கூடிய ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறத எடுத்துக்குவாராம். சமசப்தமமாக இருக்கக்கூடிய திருஷ்டிங்கிறது ஓகேவா, ஆனால் ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்னு சொல்லக்கூடிய சிறப்பு பார்வை, விசேஷ பார்வையெல்லாம் வேலை செய்யாதான். இது என்ன விதமான ஆர்கியூமெண்ட் அப்படின்னு எனக்கு புரியலை. இது என்ன விதமான அறிவாளித்தனம்னு எனக்கு புரியலை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பராசர ஓரையவே படிக்காத நிலை இருக்குமேயானால் இந்த மாதிரி தான் பலன்களை சொல்ல வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
ஜோசியம் படிக்கிறேன்னு சொல்கிறவங்க யார்கிட்ட படிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை தான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். தமிழ்நாட்டில் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது அதில் முழு நம்பிக்கை இருக்கிற அவர்கிட்ட போய் படிக்கணும். இந்த பக்கம் சுப வீரபாண்டியனுக்கு சொம்பு தூக்குறது, இந்த பக்கம் திமுகவுக்கு சொம்பு தூக்குறது, நடுவில் ஜோசியத்திலையும் வாழ்ந்துக்கிறது, இதை சொல்லி சாப்பிட்டுக்கிறது, ஜோசியத்தை சொல்லி சாப்பிட்டுக்கிறது, பெரிய அறிவாளின்னு புத்தர் படத்தையும் பின்னாடி மாட்டிக்கிறது. எப்படி ஒரு டூயல் ரோல் பண்ணிட்டு இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கோங்க மக்களே. யார்கிட்ட போய் படிக்கணும்? மார்க்கெட்லாம் இங்கே பண்ணால் எடுபடாது. இன்னைக்கு மக்கள் வந்து உஷாராக இருக்காங்க. வீடியோ யூடியூப்பில் பேசுகிறத விட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அறிவாளிகளாக இருக்காங்க. சீட்டிங்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த பார்வை பலன்கிறது முக்கியமானதா அப்படின்னா அதுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திராவை நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன்லாம் வராது. இதை ஒரு குருமார்ட்ட உட்காந்து படிச்சிருக்கணும். படிச்சிருந்தாதான் இந்த சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லைன்னா தான் தோன்றித்தனமாக பேச வேண்டியதான். பார்வை பலன்லாம் வேலை செய்யாது, பாவக பலன் தான் வேலை செய்யும். அப்போது இந்த பேராசிரியருடைய சிம்பிள் கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னால், கிரகங்கள் பாவகங்களை இயக்குகிறது, அவ்வளோதான். ஒரே வரியில முடிஞ்சு போச்சு. இது எதுக்கு நீங்கள் வருஷக்கணக்காக படிக்கணும்? நான் கேட்குறேன், இந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்லித்தரதுக்கு எத்தனை வருஷங்கள் உங்களுக்கு தேவை? கிரகங்கள் பாவகங்களை இயக்குகிறது. பாவ கிரகங்கள் பார்வை இருந்தால் அந்த சமசப்தம பார்வைக்கு வேலை இருக்கு, ஸ்பெஷல் ஆஸ்பெக்டுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னா பலன்கள் எல்லாமே நீங்க பாசிட்டிவாகவே சொல்லிடுவீங்களா? அப்படி நடக்குதா உலகத்துல? அதையும் இன்னொரு சைடு இருக்குல்ல, ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்கா இல்லையா? ஒரே கெட்டு பலனே சொல்ல வேண்டாம், ஒரே நல்ல பலனும் நீங்க சொல்ல முடியாதுல்ல. அப்போ கிரக சம்பந்தம் அப்படிங்கிறத பிபிஹெச்எஸ்ல என்ன சொல்லியிருக்குங்கிறத நீங்க படிக்கலைன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி படிக்காம பாவாதிபதிகள் மாறி இருந்தால் எப்படி பலன் செய்யுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் படிச்சுட்டு நான் பராசர உரையே படிச்சுட்டேன்னு சொல்றது <laughs> எந்த விதமான அறிவாளித்தனம்னு எனக்கு தெரியல. கேட்டால் நான் தான் பேராசிரியர், நான் தான் பேராசிரியர்னு பெருமை பீத்திக்கிறதுல தான் இருக்குது முக்கியமாக. இதை கேட்டால் போய் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது. நேரடியாக ஆர்கியூமெண்ட் பேசுங்க, நான் தான் வீடியோவில் பேசுகிறேன்ல, நேராக வந்து பேசணும்னு என்ன இருக்குது? நான் கேட்குறேன், அந்த கிரகங்களுடைய பார்வையால் அந்த பலன்கள் முற்றிலும் மாறிவிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரண ஜாதகத்தை சொல்ல முடியும் என்னால். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் சொல்கிறேன். ஆனால் இவர் என்ன சொல்கிறார், பலன்கள் கிரகங்களுடைய பார்வையால் மாறிவிடாது அப்படின்னு சொல்கிறார். இதை தான் பிபிஹெச்எஸ் ஒழுங்காக படித்தா இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வராது. படிக்கலை அப்படின்னு சொன்னால் வரதான் செய்யும். பேசிக்கலாகவே முற்பிறப்பு மறுபிறப்புங்கிற போன்ற நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்களிடம் ஜோசியம் சிக்கி கொண்டு சீரழிகிறது. அப்போது இந்த ஜன்மாவில் இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே, நன்மையோ தீமையோ செயல்கள் எல்லாமே கடந்த காலத்தில் நாம் செய்தவற்றிலிருந்து பெறக்கூடிய விளைவுகள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய சுட்டிக்காட்டக்கூடிய அடிப்படையான விஷயம்.
ஸோ கிரகங்களுடைய பார்வை அப்படின்னு சொன்னால் முதல்ல கிரக சம்பந்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கிரக சம்பந்தம் என்பது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தினுடைய வீட்டில் இருப்பது, தங்களுக்குள் வீடுகளை பரிமாறிக்கொள்வது, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைந்திருப்பது, ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை பார்ப்பது, இதெல்லாம் கிரக சம்பந்தம். இதெல்லாம் இணைந்து தான் ஒரு பலனை ஒரு மனிதனுக்கு செய்யும். இதில் நான் இணைவை மட்டும் எடுத்துக்குவேன், பாவகத்தை மட்டும் எடுத்துக்குவேன், பார்வையை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இது விரோதமானது, சாஸ்திர விரோதமான செயல். தனக்கு ஏற்றாற்போல் விதிகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுயநலவாத விஷயமாகவே இதை நாம் பார்க்க வேண்டும். இது மாறுபட்ட கருத்துக்களை உடையதாக இந்த பேராசிரியர் தன்னுடைய மாணவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ததிகளுக்கு, அல்லக்கைகளுக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று அதை யூடியூபில் வேற பொது வலைதளங்களில் வெட்கமில்லாமல் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இது வெட்கக்கேடானது, வேதனையானது, வருத்தத்திற்குரியது, சாஸ்திரத்திற்கு முரண்பாடானது. அதைத்தான் நான் இங்கே சொல்ல வரேன். இப்போ உதாரணமாக பராசர மகரிஷி என்ன சொல்றார் அப்படின்னா, மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி, இரண்டாம் பாவாதிபதியும் சனி. இந்த கிரக அமைப்பில் சனி மாரகாதிபதியாக செயல்படுவார். ஏன்னா 2 7 கூடையவர் மாரகாதிபதி. இந்த 2 7 இரண்டாம் பாவாதிபதியாக வரக்கூடிய சனி மாரகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் எப்போது செய்வார் அப்படின்னு சொல்றார். பொதுவாக சனி மாரகத்தை செய்வதில்லை. ஆனால் மாரக அதிபதியாக எப்பொழுது சனி செயல்படுவார் என்று சொன்னால் குரு அல்லது சந்திரனோடு இணைந்தால். சனி, சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய இணைவோ பார்வையோ ஏற்படும் பொழுது அந்த கிரகம் மாரகத்தை தரும். லக்னாதிபதி மாரகத்தை தரமாட்டார்லாம் சொல்லிட முடியாது. 2 7 கூடையவர்கள் மாரகாதிபதிகள். அதோடு மட்டுமல்ல, மகர லக்னத்திற்கு கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவாதிபதி குரு, செவ்வாய் 11ஆம் பாவாதிபதி, இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு, பார்வை, சேர்க்கை என்பது அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மாரகத்தை தரும் அப்படின்னு பராசர மகரிஷி சொல்றார். இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான், அதை நாங்கள் கன்சிடர் பண்ணணும், கரெக்டு. ஆனால் அந்த கிரகம் வேறு எந்த கிரகத்தோடு தொடர்பை பெறுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு நான் பேசுவேன் அப்படின்னா அது அறகுறை ஜோதிடம். இப்போ நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பிலேயே ஒரு பாவகம் செயல்படுகிறது. வேணாம், எல்லாத்துக்கும் நல்ல பலனை தரக்கூடியது 11ஆம் இடம், லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த நிலையை அஷ்டமாதிபதி பார்வை செய்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக இது வெற்றியை கொடுக்காது, தோல்வியை கொடுக்கும். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். 11ஆம் பாவகம் என்பது பராசர மகரிஷியினுடைய அடிப்படையில் துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானம் என்பது எந்த அடிப்படையில் துர்ஸ்தானம் என்று சொன்னால், மோட்சத்தை கொடுப்பதற்கு 12ஆம் இடம் என்பதால் உலகியல் வாழ்க்கையில் நாட்டத்தை கொடுக்கும் என்ற அடிப்படையில் 11ஆம் பாவகம் என்பது துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானத்தை மற்றொரு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய 9க்கு 12ஆம் பாவகமாக வரக்கூடிய அதிர்ஷ்ட குறைவை தரக்கூடிய பாவாதிபதி பார்க்கிறார் என்று சொன்னால் அது அதிகமான அதிர்ஷ்ட குறைவை ஏற்படுத்திவிடும். மெட்டீரியலிஸ்டிக் அட்டாச்மெண்ட்டை அது குறைத்து விடும். 11ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் என்று சொன்னால் அந்த அஷ்டமாதிபதியினுடைய பார்வை தோல்வியை கொடுத்துவிடும் என்பதுதான் பலன். இந்த பலனை வரையறுக்க தெரியாத இந்த பார்வையால் பலன்கள் குழம்பிவிடும் என்று அவருடைய அறிவுக்கு குழம்பிடும். எப்படி பலன் சொல்றதுன்னு அவருக்கு தெரியல. அப்போ அந்த குழப்பம் என்பது ஏற்படுகிறது. அப்படிங்கிறதுனால அந்த பார்வை பலனை கட் பண்ணிரு அப்படின்னு சொன்னா இது எக்ஸாம்ல பிட்டடிக்கிற மாதிரி, எனக்கு என்ன தெரியுமோ அதை கொஸ்டினுக்கு ஆன்சரை எழுதி வச்சுட்டு போற மாதிரி தான் இது கதை. ஸோ இது அரைவேக்காட்டுத்தனமான போதனைகள். இந்த மாதிரியான போதனைகளை உங்கள் குரூப்புக்குள்ளே நடத்திக்கிட்டீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல, வெளியில் தெரியாது, என் நாலேஜுக்கு வராது. ஆனால் பொதுவாக இந்த வீடியோவை சமூக வலைதளங்கள் யூடியூப்பில் போடும்பொழுது அது என்னுடைய கவனத்திற்கு வருகிறது. அதற்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டிய தார்மீக பொறுப்பில் இருக்கிறேன். உடனே சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் போய் முடிஞ்சால் பேசுங்க, முடிஞ்சால் பேசுங்க. தைரியமான ஆட்களாக இருந்தால் என்னோடு வாதம் செய்யுங்க. நேரிலலாம் வர வேண்டாம், உங்கள் சேனல்லையே போடுங்க, நான் பார்க்குறேன். என் சேனல் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதனால் எவ்வளோ நான் தான் பெரிய பேராசிரியர், நான் தான் பெரிய பேராசிரியர்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவர் தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய போதனை என்பது எவ்வளவு அரைவேக்காட்டுத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்கிறேன். அவரை டீஃபேம் பண்ணுறேன்னு அர்த்தம் எடுத்துக்கூடாது. அவருக்கு பராசர உரை தெரியலன்னு சொன்னால் அது டீஃபேம்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? பராசர உரையை சரியாக படிக்கல, அப்போ பார்வைக்கான பலன்களை சொல்ல முடியல. உடனே சுபத்துவம் வந்து அந்த மாதிரி தான் சொல்கிறாரு, அவர் சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா எல்லாருமே பார்வை பலன்கள் சுப கிரகத்தினுடைய பார்வை நன்மையை தரும், அசுப கிரகத்தினுடைய பார்வை தீமையை தரும் என்று சொன்னால் அது நடக்காது. ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு அந்த கிரகம் யார் அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகத்தினுடைய பார்வை எப்படி வேலை செய்யுங்கிறதை இன்டர்பிரேட் பண்ண தெரியணும். சுப பாவகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அசுப ஆதிபத்தியமுடைய கிரகங்களுடைய பார்வையை பெருமையானால் அந்த ஒரு பாவத்தில் தான் நல்ல பலனும் இருக்கு, கெட்ட பலனும் இருக்கு. ஒருத்தன் வீடு வாங்குவானா அப்படின்னா நாலாம் பாவகம் வீடு வாங்குவான். அந்த நாலாம் பாவக அதிபதி சுபத்தன்மையோடு இருந்து, அதாவது ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் போன்ற ராசிகளில் இருந்து மற்றொரு ஆதிபத்திய சுப கிரகங்களால் ஐந்தாம் பாவாதிபதியால் பார்க்கப்பட்டால் அவருக்கு பூர்வீக சொத்துக்களே கிடைக்கும். இதே நாலாம் பாவக அதிபதி ஆட்சி பெற்று நாலாம் பாவத்திலேயே தசை நடக்குது, அஷ்டமாதிபதியுடைய பார்வையை வாங்குறார் அல்லது ஆறாம் பாவாதிபதியுடைய பார்வையை வாங்குறார் அப்படின்னு சொன்னா சொத்தை இழக்கக்கூடியது எட்டாம் பாவகத்தினுடைய அதிபதி பார்வை. அப்போ சொத்து இருந்தாலும் அவர் கையை விட்டு போய்விடும். ஆறாம் பாவக அதிபதியுடைய பார்வை என்பது சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இதை இன்டர்பிரேட் பண்ண தெரியாதவர் ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திலேயே நான் தான் முதல்ல பல்கலைக்கழகத்தில் ஆரம்பித்தேன் பாடத்தைன்னு சொல்லி பீத்திக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு அடிப்படையான அறிவு இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக தெரியுது. கிரகத்தினுடைய சம்பந்தம் தான் பலன்களை தரும் என்று சொன்னால் கிரக இணைவு, பாவகத்தினுடைய இணைவு மட்டுமல்ல, அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகமும் அதோடு சம்பந்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறது, ஒரு கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி யார், ஒரு கிரகத்தை பார்வை செய்யக்கூடிய கிரகம் எது, இந்த கிரகம் இணைந்திருக்கக்கூடிய மற்றொரு கிரகம் எது, இவை எல்லாவற்றையும் அனுசரித்து தான் ஒரு பலன்களை சொல்ல வேண்டும். நல்ல பாவகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை தீய கிரகங்கள் பார்த்தால் அந்த பாவக பலன்கள் நசிந்து விடும் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்க முடியும் என்று சொன்னால் அதற்கு உதாரண ஜாதகம் போடணும் நீங்க. ஸோ உதாரணமே போடாம உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போனால் நாங்களாம் நான் கேனப்பாயில கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாம், அதை தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு தெரிந்ததுதான் ஜோதிடம் என்று சொல்லி பாரம்பரிய அந்த பார்வை பலன்களை நீங்கள் அவாய்ட் பண்றீங்க. கேட்டால் வந்து சாராவளியில சொல்லலை, பிருகத் ஜாதகத்தில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அதை வந்து பூசி முழுகிற வேலை. ஏன்னா புரியலை, அதுதான் ப்ராப்பராக படிச்சிருக்கணும். போகிற ரோட்டில் போகிற வர்றவன்லாம் தூக்கி பல்கலைக்கழகத்தில் உட்காத்தி வச்சான். அந்த சூழ்நிலையில் ஆள் இல்லை, அதனால அவன் அவனுக்கு தோணுனதோ பாடத்திட்டமாக வச்சு ஒப்பேத்திட்டு போனாங்க. அந்த கதை தான் இன்றைக்கும் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அணுகுமுறை, அப்ரோச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாரம்பரியத்தையே ரிஷிகள்னு சொன்னால் பிடிக்காது. ஆனால் அந்த ரிஷிகள் சொன்னதை வச்சு தான் இங்கே ஜோசியம் பார்த்து வைத்த கழுவிட்டு இருக்கீங்க. அதை மறந்துட்டீங்க ரொம்ப சௌரியமாக. கேட்டால் ரிஷிகள் எழுதல, ஜோசியர்கள் தான் எழுதினாரு. யாரோ எழுதிட்டு போட்டுமே, அதை ஏன் கேவலப்படுத்துறீங்க? அப்போ அதை சொல்லி தானே வயிறு வளர்க்குறீங்க, ஜோசியம் பார்த்து தானே கஞ்சி குடிக்கிறீங்க, 2 வீடு கட்டியிருக்கீங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். அப்போ இவருக்கு தேவைன்னா முற்பிறப்பு மறுபிறப்பு புண்ணியம் செத்ததுக்கு அப்புறம் தான் வரணும்னா எனக்கு எதுக்கு அந்த புண்ணியம்? தெரிஞ்சோ தெரியாமல வந்து தான் ஆகும். அதுதான் அடிப்படையே. போன ஜென்மத்தினுடைய கர்ம பலன்களை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மத்தினுடைய பிறப்பே. அந்த மாதிரியான அணுகுமுறைனா என்னன்னே தெரியாத ஒரு எத்திஸ்டிடம் ஜோதிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் வேற, ஜோதிடம் வேறனா இன்னைக்கு ஆன்மீகத்தை எப்படி ஜோதிடர்கள் ஜோதிடம் கையாள்கிறார்கள் என்பதை பொறுத்து நீங்கள் அப்படி எடுக்கக்கூடாது. அதை பயன்படுத்திக்கிறாங்க, பயன்படுத்திக்காம போறாங்க, அது அவங்கவுங்க சௌகரியம். ஆனால் ஆன்மீகம் என்பது எல்லா இடங்களிலுமே நுழைந்திருக்கக்கூடிய, வியாபித்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க நாஸ்திகனாக இருந்தாலும் நீங்க ஒரு ஆஸ்திகர் தான். அப்படிதான் ஆஸ்திகன் சொல்லுவோம். இறைவன் இல்லை என்று சொல்பவன் தான் நாளைக்கு இறைவன் உண்டுன்னு சொன்னால் அதுதான் முழுமையான நம்பிக்கையாக மாறும். எடுத்தவுடனே இறைவன் உண்டு அப்படின்னு சொன்னால் அந்த நம்பிக்கை வந்து ஸ்ட்ராங்கான நம்பிக்கையாக இருக்காது. சார்வாகம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் வேத ஜோதிஷம், வேதங்களுடைய இது அப்படின்னு சொல்லி அதனுடைய வரலாறுலாம் இருக்குது. அந்த வரலாறுலாம் தனக்கு தேவையான அளவுக்கு இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய அளவிற்கு அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு அறிவில்லாத சிஷ்ய கோடிகளிடம் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவை நான் பார்த்து மிகவும் வருத்தப்பட்டேன். முழுமையாக ஜோதிட அறிவு இல்லாத நிலையில் இப்படித்தான் தத்து புத்துன்னு ஏதாவது உளர வேண்டி இருக்கும். எனவே பொதுமக்களே, தமிழக ஜோதிட ஆர்வலர்களே, உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம் இதுதான்.
நாஸ்திகவாதிகளிடம் போய் ஜாதகம் பார்க்கக்கூடாது. நான் பெருமாளை கும்பிடுவேன், பெருமாளை கும்பிட்டு வந்து சிவன் கோயிலை இடிப்பேன்னா அது என்ன ஆஸ்திகம்னு நான் கேட்குறேன். ரிஷிகளே கிடையாது, நான் வந்து பிருகத் ஜாதகத்தை வந்து நடத்துவேன், ஆனால் வந்து பராசரருங்கிறவர் ரிஷியே கிடையாது, அவரும் ஒரு ஜோசியர் தான் சொல்லி பராசரர் மேலேயே மண்ணள்ளி போடக்கூடியவர்கிட்ட போய் எப்படி ஜோசியம் படிக்கணும்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு இந்த காமன் சென்ஸ்லாம் கொஞ்சம் புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஜோதிட ஆசிரியர்கள் பராசரரையே புறக்கணித்து விட்டு பராசரரை சரியாகவே படிக்காமல் பராசரருடைய பார்வை பலன்கள் என்பது தவறு என்று சொல்லக்கூடிய நகைப்புக்குரிய விஷயங்களை எல்லாம் நம்மால் கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்கிறேன். பார்வைகளுக்கும் பலன் உண்டு. பார்வைகள் மாற்றக்கூடியது. எப்படி இணைவு முக்கியமானதோ அதற்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்தது பார்வை. நல்ல பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் தீய ஆதிபத்தியமுடைய கிரகங்களுடைய பார்வையை பெற்றால் அந்த பாவகம் நசிந்து போகும். ஒரு பாவத்தில் நல்ல பலனும் இருக்கு, கெட்ட பலனும் இருக்கு. ஒரு பாவத்தில் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் எப்போ நடைபெறும், அந்த பாவங்களில் இருக்கக்கூடிய தீய பலன்கள் எப்பொழுது நடைபெறும் என்பதை இந்த கிரக சேர்க்கை, சம்பந்தம், பார்வை இவற்றின் மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். இதில் ஒன்றை விட்டுவிட்டு ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் பலன் சொல்வேன் என்று சொன்னால் அது அரைவேக்காட்டுத்தனமான பலன்கள். அந்த பலன்கள் நடக்காது. நாம நல்ல பலன்களை சொல்றோமா கெட்ட பலன்களை சொல்றோமாங்கிறது நம்முடைய கையில் இல்லை. வரக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் தான் அதை தீர்மானம் செய்கிறது. அதை சரியாக அணுகுமுறையோடு, சரியான அணுகுமுறையோடு அணுகி அதிலிருந்து பலன்களை எடுத்து சொல்வது மட்டும்தான் ஜோதிடருடைய கடமையை தவிர, பார்வை பலன்கள் சரியில்லை, சேர்க்கை பலன்கள் சரியாக இருக்கிறது என்று சொன்னால் ஒற்றை வரி ஜோதிடமான கிரகங்கள் பாவகங்களை இயக்குகிறது என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒருவர் தன்னை ஜோதிடர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வது சரியற்ற முறை என்பதை உங்களோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இது போன்ற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் தொடர்ச்சியாக அவர் வீடியோக்களை பதிவேற்றம் செய்தால் நானும் தொடர்ச்சியாக பதில் கொடுப்பேன் என்று அடுத்த வீடியோவில் உதாரண ஜாதகங்களுடைய இந்த பார்வை பலன்கள் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை நான் விளக்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.